திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாள் எம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் மாணிக்கவாசகப் பெருமான்.
அருளி செய்த திருவாசகம் என்னும் தேன்.
நம்ம மாணிக்கவாசகர் எட்டாம் திருமுறையாக திருவாசகம் என்னும் தேனை கொடுத்துருக்கார்.
அருளி செய்த
அருமையான தேன், அள்ளி பருக ரெண்டு கை போதாது, ஆயுள் பூரா பருகலாம், தீரவே தீராது. அப்படி ஒரு தேன் திருவாசகம் என்னும் தேன். இந்த வரிகள்லாம் பாட பாட பாடுறவங்க படிக்கிறவங்க நீங்களே உணர்வீங்க. அப்படியே வாயில் தண்ணி தாகமே வராது, அப்படி தேன் ஊறும் வாயில். அதனால் தேன் வச்சாங்களான்னு எனக்கு தெரியல, எனக்கு ஊறுது. இதை பாட சொல்லுவோம் படிக்க சொல்லுவோம், அப்படி நாக்கில் அப்படி எச்சி ஊறும், அப்படி இருக்கும் ஒரு ஒரு வரியும். அதனால தான் இறைவன் அதுக்கு திருவாசகம்னு தேன் வச்சிருக்கார், தேன் வச்சிருக்காரு.
கைப்பட எழுதினார்.
அது வேற வந்து கைப்பட எழுதி எடுத்துன்னு போயிருக்காரு. எப்படி பாருங்கள், எனக்கு ஓணும், என்னுடைய பின்னாடி நான் வச்சு வச்சு படிப்பேன் இதை அப்படின்னு சொல்லி யாருக்கு கிடைக்கும்?
மாணிக்கவாசகர் சொல்ல
நாயேன் நாயேன்னு அழுதே அடி அடைஞ்சவர் அவருடைய திருவாசகத்தை வந்து உக்காந்து கால் மேலே கால் போட்டுன்னு உக்காந்து எழுதி கைப்பட எழுதி எனக்கு நான் பிற்காலத்தில் வச்சு படிக்கணும்ப்பா, இதை நீ சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி எழுதுனது.
கையெழுத்து
அவர் எப்படியெல்லாம் பாடி வச்சிருக்காரு பாருங்கள். இந்த அருமையான பதினெட்டு குயில் பத்து திருத்தில்லையில் அருளியது அறுசீர்விருத்தம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது உங்களுக்காக எளிமையான முறையில் தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், அபிராமி அந்தாதி, இப்போ கந்தர் அனுபூதியும் போடுறேன். இதெல்லாம் கேட்டு நீங்கள் பயனடையணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுனால இந்த பணியை நான் செய்துக்கிட்டு வரேன். இது உங்களால் தான் சிறக்கும். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு மென்மேலும் பெருகணும். வாங்க இப்போ நாம் மாணிக்கவாசகர் அருளி செய்த திருவாசகம் என்னும் தேன் எட்டாம் திருமுறையை பாடலாம். திருச்சிற்றம்பலம். கீதம் இனிய குயிலே கேட்டியல் எங்கள் பெருமான் பாதமிரண்டும் வினவில் பாதாளம் ஏழினு கப்பால் சோதி மணிமுடி சொல்லில் சொல்லிறந்து நின்ற தொன்மை ஆதிகுணம் ஒன்றும் இல்லா அந்தமிலான் வர கூவாய் குயிலே அந்தமிலான் வர கூவாய். ஏதரும் ஏழுலகேத்த எவ்வுருவும் தன் உருவாய் ஆர்கலி சூழ்தென் இலங்கை அழகமர் வண்டோதரிக்கு பேரருள் இன்பம் அளித்த பெருந்துறை மேய பிரானை சீரிய வாயால் குயிலே தென்பாண்டி நாடானை கூவாய் குயிலே தென்பாண்டி நாடானை கூவாய். நீல உருவின் குயிலே நீள்மணி மாடம் நிலாவும் கோல அழகின் திகழும் கொடி மங்கை உள்ளுரை கோயில் சீலம் பெரிதும் இனிய திரு உத்தர கோச மங்கை ஞாலம் விளங்க இருந்த நாயகனை வர கூவாய் குயிலே நாயகனை வர கூவாய். தேன் பழச்சோலை பயிலும் சிறு குயிலே இது கேள் நீ வான் பழித்திம்மன் புகுந்து மனிதரை ஆட்கொண்ட வள்ளல் ஊன் பழித்து உள்ளம் புகுந்து என் உணர்வது ஆய ஒருத்தன் மான் பழித்து ஆண்ட மென்னோக்கி மணாளனை நீ வர கூவாய் குயிலே மணாளனை நீ வர கூவாய். சுந்தரத்து இன்ப குயிலே சூழ் சுடர் ஞாயிறு போல அந்தரத்தே நின்றிருந்து இங்கு அடியவர் ஆசை அறுப்பான். முந்தும் நடுவும் முடிவும் ஆகிய மூவர் அறியா சிந்துரச் சேவடியானை சேவகனை வர கூவாய் குயிலே சேவகனை வர கூவாய். இன்பம் தருவான் குயிலே ஏழுலகும் முழுதும் ஆலி அன்பன் அமுது அளித்து ஊரும் ஆனந்தன் வான் வந்த வான் வந்த தேவன் நான் பொன்மணிச்சுவடி ஒத்த நல்பரி மேல் வருவானை கொம்பின் மிழற்றும் குயிலே கோகழிநாதனை கூவாய் குயிலே கோகழிநாதனை கூவாய். உன்னை உகப்பன் குயிலே உன் துணை தோழியும் ஆவான் பொன்னை அழித்த நல்மேனி புகழில் திகழும் அழகன் மன்னன் பரிமிசை வந்த வள்ளல் பெருந்துறை மேய தென்னவன் சேரலன் சோழன் சீர்புயங்கன் வர கூவாய் குயிலே சீர்புயங்கன் வர கூவாய். வாயிங்கே குயிலே வாயிங்கே நீ குயிலே வாயிங்கே நீ குயில் பிள்ளாய் மாலோடு நான் முகன் தேடி ஓவி அவர் உண்ணி நிற்ப ஒன் தழல்வின் பிளந்தோங்கி மேவி அன்று அண்டம் கடந்து விரி சுடராய் நின்ற மெய்யன் தாவி வரும் பரிசு பாகன் தாவி வரும் பரிபாகன் தாழ் சடையோன் வர கூவாய் குயிலே தாழ் சடையோன் வர கூவாய். காருடை பொன் திகழ்மேனி கடி பொழில் வாழும் குயிலே சீர் உடை செங்கலத்தில் திகழ்வுரு ஆகிய செல்வன் பாரிடை பதங்கள் காட்டி பாசமறுத்து எனையாண்ட ஆர்வுடை அம்பொனின் மேனி அமுதினை நீ வர கூவாய் குயிலே அமுதினை நீ வர கூவாய். கொந்து அணவும் பொழில் சோலை பூங்குயிலே இது கேள் நீ அந்தணனாகி வந்து இங்கே அழகிய சேவடி காட்டி எந்தமர் ஆமிவன் என்று இங்கு என்னையும் ஆட்கொண்டருளும் செந்தழல் போல் திருமேனி தேவர் பிரான் வர கூவாய் குயிலே தேவர் பிரான் வர கூவாய். கொந்து அணவும் பொழில் சோலை பூங்குயில் இது கேள் நீ அந்தணன் ஆகி வந்து இங்கே அழகிய சேவடி காட்டி எம் தமர் ஆமிவன் என்று இங்கு என்னையும் ஆட்கொண்டு அருளும். செந்தழல் போல் திருமேனி தேவர் பிரான் வர கூவாய் குயிலே தேவர் பிரான் வர கூவாய். எவ்வளோ அழகாக சொல்கிறார் பார்த்தீங்களா? இந்த பாடலில் மொத்தத்தையுமே விளக்கம் சொல்லலாம்.
திருச்சிற்றம்பலம்.
அவ்வளோ அருமையான விளக்கத்தெல்லாம் கொடுத்துருக்காரு. இருந்தாலும் இந்த நாலு இந்த ஒரு இந்த ஆறு வரியில் நம்ம எட்டு வரியில் பா என்ன மாதிரி சொல்லியிருக்கார் பாருங்கள்.
எட்டு
கொந்தனவும் பொழில் சோலை கூங்குயில் குயிலே நீ கேளு, இந்த சோலையில் உட்காந்துருக்கிற குயிலே, இந்த குயில்கிட்ட விடுறாரு தூது, நீ போய் அவர்கிட்ட சொல்லு, இதையெல்லாம் சொல்லு, என்னை வந்து எப்போ கூட்டிகிட்டு போவாருன்னு சொல்லு. ம் அந்தணனாகி ஐயா அந்த அந்தணன் வடிவத்தில்
வந்து
வந்து இங்கே அழகிய சேவடி காட்டி இப்படி வந்து எனக்கு அந்த திருவடியை காமிச்சு, திருவடின்னா அவருடைய பாதம்,
பாருங்கள்.
அதை காமிச்சு எம் தமர் ஆவான் இவன் ஆம் இவன் அப்படின்னு சொல்லி என்னோட ஆளுன்ற மாதிரி எம் தமர் ஆம் இவன் அப்படின்னுட்டு சொல்லி என்று இங்கு என்னையும் ஆட்கொண்டருளும், என்ன அவருக்கு அடியாள ஆக்கிட்டாரு. செந்தழல் போல் திருமேனி தேவர், செந்தழல் அப்படி எப்படி வர்ணிக்கிறார் பாருங்க, செந்தழல் போல் திருமேனி தேவர் அவர். அந்த விரான் எப்போ வருவாருன்னு கேளு குயிலே, அவர் எப்போ வந்து என்னை கூட்டிகிட்டு போவாருன்னு கேளு. குயில் பிள்ளாய் மாலோடு நான்முகன் தேடி ஓவி அவர் உண்ணி நிற்ப ஒன் தழல் விண் பிளந்து ஓங்கி மே மேவி அன்று அண்டம் கடந்து விரிசுடராய். அண்டத்துக்கும் பிண்டத்துக்குமா அப்படி அக்னியா மலையாயிட்டார், அக்னியா எரிஞ்சார். ஆதியும் பார்க்க முடியல, அந்தமும் பார்க்க முடியல. ரெண்டு பேரும் மேலே போனாங்க வரல, கீழே போனாங்க வரல, யாராலையும் தேடி கண்டுபிடிக்க முடியல. அப்படியா வந்த அந்த தாவி வரும் பரிபாகன் தாழ் சடையோன் வரக்கூவாய், நீ கூற கூல என்னுடைய சிவபெருமான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சடையோன் வரணும் அப்படின்னு சொல்லி அருமையாக பாடுறாரு.
அந்த தடையோன்
சுந்தரத்து இன்ப குயிலே சூழ் சுடர் ஞாயிறு போல அந்தரத்தே நின்று இழிந்து இங்கு அடியவர் ஆசை அறுப்பான். எங்களுடைய அடியவர்களுடைய ஆசையெல்லாம் அறுப்பான். முந்தும் நடுவும் முடிவும் ஆகிய மூவர் அறியா. எவ்வளோ ஷார்ட்டாக சொல்லிட்டார் பாருங்க. முந்தும் நடுவும் முடிவும் ஆகிய மூவர் அறியா சிந்துரச் சேவடியானை சேவகனை வரக்கூவாய். அப்படியே நீ கூற கூல எங்கள் பெருமான் வரணும் அப்படின்னு சொல்கிறாரு. இன்பம் தருவன் குயிலே ஏழ் உலகும் முழுது ஆளி அன்பன் அமுது அளித்து ஊறும் ஆனந்தன் வான் வந்த தேவன் நன் பொனி மணிச்சுவடு ஒத்த நல் பரிமேல் வருவானை கொம்பின் மிழற்றும் குயிலே கோகழி நாதனை வரக்கூவாய் அப்படின்னு அருமையான தமிழில் தேன் சொட்ட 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 அப்படியே தேனை நினச்சே எழுதியிருப்பார் போல. அப்படி எழுதியிருக்காரு. அவர் அவர் மனசில் எப்படிலாம் வந்திருக்குது பாருங்கள். ஒவ்வொரு வரியும் அப்படியே எங்கள் அப்பனை புகழ்ந்து அப்படி பாடியிருக்காரு. இந்த தேனை பருகுங்க, பருகி உங்களுடைய பிறவி பயனை அடைங்க. இதுதான் கைலாய சாவி. கைலாயத்துக்கு போனால் எப்படி நம்மளை உள்ளே சேர்ப்பாங்களா சேர்க்க மாட்டாங்களான்னு ஐயரவே கிடையாது. தேவாரமும் திருவாசகமும் பாடிக்கின்னு போனால் பாடிக்கின்னு போனான்னா எப்படி பாடின்னு போவீங்கன்னு எனக்கு கேட்கக்கூடாது. இந்த இந்த உடம்பு தான் இங்கே கிடக்கும். இந்த ஆன்மாவுக்கு எல்லாமே நம்ம படித்ததெல்லாம் மனசில் இருக்கும். இந்த ஆன்மா அனுபவிக்க வேண்டியதெல்லாம் இந்த உடம்பை வச்சு அனுபவிக்குது. ஆகையினால இந்த ஆன்மா எதையும் மறக்காது. இந்த உடம்பு தான் எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கேயே கிடக்கும். ஆன்மா போயிடும். இந்த சட்டியை அவுத்து போட்டு ஆன்மா போயிடும். ஆன்மாவுக்கு எல்லாம் தெரியும், நம்ம படித்ததெல்லாம் கூட வரும். அப்போ அந்த ஆன்மா ஓம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம்னு சொல்லிக்கினே போகும். அப்போ இந்த தேவாரமும் திருவாசகமும் பாட பாட சிவநாமாவை சொல்கிறவங்களுக்கு யார் தடையாக வர முடியும்? யாரும் தடையாக வர முடியாது. அருமையான இந்த திருவாசகத்தை பாடுங்க. வாழுங்காலத்துக்கும் போகுங்காலத்துக்கும் எல்லாத்துக்கும் நம்மளுக்கு வழிகாட்டி ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.